அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிற தலைப்பு குழந்தைகளின் குறும்பு. குழந்தைகளின் குறும்பு என்றவுடன் நமது நினைவுக்கு வருவது கிருஷ்ணனின் குறும்பு. கிருஷ்ணனின் குறும்பே சிலது யசோதையால் தாங்க இயலாமலும் நம்மால் நம்ப முடியாமலும் நடந்ததை பார்க்கிறோம். இதுபோல் குழந்தைகள் செய்யும் குறும்பு தாங்க முடியாத எல்லையை எட்டும்போது நாம் அதிக கோபம் கொள்கிறோம். ஏன், கிருஷ்ணனின் குறும்பு கூட எல்லை மீறியதை யசோதை வருத்தமுற்று மற்றவர்களிடம் புலம்பியதையும் கேட்கிறோம். முதலாவதாக கிருஷ்ணன் தெய்வ குழந்தை, அதனால் அப்படி வளர்ந்தான் என்று எல்லோரும் ரசித்து இப்போது கொண்டாடுகிறோம். அதே யசோதையும் குடும்பத்தினரும் நண்பர்களும் உறவினர்களும் பல துன்பங்களுக்கு ஆளானதையும் அறிகிறோம். மேலும் அவரவர் வினைப்பயனுக்கு ஏற்ப அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதையும் குறும்பு செய்ததன் மூலம் பல நல்ல விஷயங்களையும் உணர்த்தினார் கிருஷ்ணர் என்றும் அறிகிறோம். அதேபோல் நமது வீட்டில் உள்ள குழந்தைகள் குறும்பு செய்வதை நம்மால் சில சமயங்களில் பொறுத்து கொள்ள முடியும்படியும் சில சமயங்களில் பொறுத்து கொள்ள முடியாமலும் அடிப்பதும் கோபப்படுவதும் வழக்கமான ஒன்று. அதன்பின் குழந்தை அருகில் வந்தவுடன் நாம் அடித்ததும் கோபப்பட்டதும் எவ்வளவு தவறு என்று நம்மை நாமே நொந்து கொள்வதும் வருத்தப்படுவதும் ஏன்? அதன்பின் அழுதும் சில தாய்மார்கள் வேதனைப்படுவது உண்டு. சில குழந்தைகள் ஹாம் இல்லாமல் குறும்பு செய்வதும் உண்டு. சில குழந்தைகள் தனக்குத்தானே ஆபத்தை விளைவித்துக் கொள்வதும் பிறரை வம்புக்கு இழுத்து அடுத்தவரை அடிப்பது கடிப்பது என மற்றவைகளையும் மற்றவர்களையும் தன்னையும் ஹார்ம் செய்வதும் உண்டு. ஓடி விளையாட ஆரம்பிப்பது முதல் சோஷியல் எபிலிட்டி, லாங்குவேஜ் கம்யூனிகேஷன் என குழந்தையின் டெவலப்மெண்ட் படிப்படியாக வளர ஆரம்பிக்கும் போது குறும்பு செய்ய ஆரம்பிக்கிறார்கள். முதலில் குறும்பு ஆரம்பிப்பது தாய் மற்றும் தந்தையரிடம்தான். தாய் கோபப்பட்டால் தந்தையிடமும், தந்தை கோபப்பட்டால் தாயிடமும் சலுகை பெறுவதும், சிப்லிங்ஸ் வந்தவுடன் அவர்களிடம் போட்டி என குறும்பிற்கு பல வழிகள் வாய்ப்புகள் ஏற்படுகிறது. குறும்புக்கான காரணம் என்ன என்று பார்த்தால் புரிதல் இல்லாததால், வாய்ப்பு இல்லாததால், எப்படி தனது நேரத்தை செலவிடுவது என்று அறியாததால், ஒரு செயலை எப்படி செய்வது என்று தெரியாததால் அவர்களுக்கு எட்டியபடி சிந்தித்து செயல்புரிவதால் அது குறும்பு என்று நாம் திட்டுகிறோம். சில சமயங்களில் தவறு செய்யும் குழந்தையை பாரு அவன் என்ன செய்கிறான் என்று நாம் சிரிப்பதை பார்த்து அதன் மூலம் ஆனந்தம் கொண்டு குறும்பு செய்வதை ரசிக்கிறார்கள் என்று அதையே திரும்ப திரும்ப செய்வதும் அதை வளர்ப்பதே நாம் தான் என்பது நமக்கே புரியும். இதற்கு என்ன தீர்வு? முதலில் குழந்தையின் அருகில் நாம் இருக்க வேண்டும். தவறு செய்வதை ஒரு முறை தவறு என்று சுட்டிக்காட்டினால் அவர்கள் அடுத்தடுத்து தவறு செய்யும்போது செய்யாதே, அது தவறு என கண்டிக்கும் மன உறுதி நமக்கு வேண்டும். அவர்கள் ஒரு முறை செய்த தவறை ரசித்துவிட்டு இரண்டாவது முறை செய்யும்போது நீ செய்வது தவறு என்று கூறும்போது குழந்தைக்கு நாம் செய்வது தவறா சரியா என்று புரியாத குழப்பம் ஏற்படுகிறது. வீட்டிலுள்ள அனைவரும் அக்குழந்தையிடம் ஒரே மாதிரியான பழக்க வழக்கங்களை கற்பிக்க வேண்டியதும் அவசியம். இது இத்துடன் முடிய இயலாது. எனவே மீண்டும் அடுத்த எபிசோடில் இதை பற்றி நாம் விரிவாக காண்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.